வணக்கம் நண்பர்களே, மீண்டும் வந்ததற்கு நன்றி. வெற்றிக்கு ஒரு நிமிடத்தின் மூன்றாம் பாகத்திற்கு வந்த அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி. இந்த மூணாவது பாகம் மற்ற ரெண்டு பாகத்தை விட ரொம்ப முக்கியமானது நண்பர்களே. எனவே தயவு செய்து கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இதில் நான் ரொம்ப முக்கியமான விஷயத்த சொல்ல போகிறேன். அதனால தான் உங்களை கடைசி வரைக்கும் நான் பார்க்க சொல்கிறேன். நம்ம ஃபஸ்ட் ரெண்டு பாகத்தில் என்னத்தை பார்த்தோம் நண்பர்களே? முதல் விஷயமா நம்ம என்னத்தை பார்த்தோம்னா Self Awareness, நம்மளை பற்றி நம்மளே தெரிஞ்சுக்கிறத பற்றி பார்த்தோம். ரெண்டாவது என்ன பார்த்தோம்னா Goals, இலக்குகளை பற்றி பார்த்தோம். மூணாவதாக என்ன விஷயத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம்? இது லைஃப்பில் நமக்கு ரொம்ப முக்கியமானது நண்பர்களே. இது எவ்வளோ முக்கியமானது அப்படின்னு சொன்னீங்கன்னா, எனக்காக இருக்கட்டும், 99.99% பீப்புளுக்காக இருக்கட்டும், இந்த ஒரு விஷயம் இல்லாததுனால தான் லைஃப்பில் ஃபெயிலியர்ஸ்ன்றது வருது, தோல்விகள்ன்றது வருது. நம்ம என்னெல்லாம் நினைக்கிறோமோ அதை நம்ம அடைய முடியாததுக்கு இதுதான் முக்கியமான காரணமாக இருக்குது. நண்பர்களே, இன்னைக்கு பொங்கல், பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்றது நம்ம சொல்லுவோம். அதனால் இந்த புதிய விஷயத்த உங்கள் லைஃப்பில் தயவு செய்து புகுத்துங்க. இந்த மூணாவது விதியை நான் ஒரு கதை மூலமாக உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விருப்பப்படுறேன். என்ன விஷயம்னா, ஒரு பாத்திரத்தில் அப்படியே நல்லா சில்லுன்னு இருக்குதான் தண்ணி. அந்த பாத்திரத்தில் ஒரு தவளையை தூக்கி போட்டாங்க. அந்த தவளை ரொம்ப சந்தோஷமாக நீந்தி வந்துட்டு இருந்ததுதான். ஏன்னா அது வந்து ஒரு வீட்டில் ஒரு பாத்திரத்தில் இருந்ததுன்னா பாம்பு இதெல்லாம் வரக்கூடிய சாத்தியக்கூறுகளே இல்லை. நம்ம லைஃப்லேயும் அப்படி தான். நம்மளுடைய Comfort zone, அந்த பாத்திரன்றது வந்து நம்மளோட Comfort zone அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ளேயே நம்ம சுற்றி சுற்றி வரோம். எனக்கு இருக்கிறது சந்தோஷம்பா, இது எனக்கு போதும்பா அப்படின்றது தான் முக்கியமாக 99% ஆஃப் the people நம்ம நினைக்கிற விஷயம். இந்த தவளைக்கு என்ன ஆச்சுன்னா, அந்த பாத்திரத்தை அப்படியே தூக்கி ஸ்டவ் மேலே வச்சாங்களாம். மெதுவாக அப்படியே சுட வச்சாங்க. அது அப்படியே லேசாக சூடு ஏறி ஏற ஏறிட்டே இருந்ததுதான். இந்த தவளைக்கு அப்படியே ஒரு வாமாக இருந்ததுதான். நம்மளாம் இருக்கிறோம் இல்லைங்களா, கம்ஃபர்ட் ஜோனில் அப்படி இருந்துதான். அந்த சூடு ஏற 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 நம்ம கம்ஃபர்ட் ஜோனில் நம்மளுடைய வாழ்க்கையே தொலைக்கிறோன்றது தெரியாமல் அந்த சூடு ஒரு லெவலில் தாண்டி போனோடனே அந்த தவளை இறந்து போச்சான். நம்மளுடைய நிலைமையும் இதுதான் நண்பர்களே. நம்ம கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளேயே இருந்து கடைசி வரைக்கும் இருக்கிறோம். அதனால நம்மளுடைய டேலண்ட் என்னவோ, நம்மளுடைய கெப்பாசிட்டி என்னவோ, அதுக்கு உண்டானதை அச்சீவ் பண்ணாமலே 99% ஆஃப் the people வாழ்க்கையை முடிச்சிடுறோம். நமக்கு இதில் முக்கியமான விஷயம் என்னன்றதை, ஏன் நம்ம அதை அடையிறலன்றதை உங்களுக்கு நான் இப்போ ஒரு டெமோ மூலமாக ப்ரூவ் பண்ணுறேன் நண்பர்களே. இந்த வீடியோ போயிட்டுருக்குது இல்லைங்களா, இதை ஸ்டாப் பண்ண ட்ரை பண்ணுங்களேன். என்ன ஸ்டாப் பண்ண ட்ரை பண்ணீங்களா நண்பர்களே? ட்ரை பண்ணலன்னா திருப்பி ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே, இந்த டெமோ முடிஞ்சிருச்சு. இப்போது ஒன்று அப்படி கையை கொண்டு போய் ஸ்டாப் பட்டன் அழுத்தி ஸ்டாப் பண்ணியிருப்பீங்க. இல்லை அப்படி கையை கொண்டு போயிட்டு ஸ்டாப் பண்ணலாமா? ஏன்னா ட்ரை பண்ணுறதுன்னா அப்படி தானே. இதுதான் நண்பர்களே, ஒன்று ஸ்டாப் பண்ணுறதுனா ஸ்டாப் பண்ணிடணும், இல்லைன்னா அது பாட்டுக்கும் அது என்ன நிலைமையில இருக்கோ அப்படியே போயிட்டே இருக்கும். முக்கியமான விஷயங்கள்லாம் நம்ம லைஃப்பில் ட்ரை பண்ணிக்கிட்டே இருப்போம். ஒன்று செய்யணும், இல்லைன்னா செய்யக்கூடாது. செய்யக்கூடாதுன்றதும் ஒரு டிசிஷன் தான் நண்பர்களே. அதனால் நம்ம லைஃப்பில் முன்னேறணுன்னா ஒரு செயலை செய்யணும். இதுதான் முந்தானத்து ஒரு படத்தை நான் ஞாயிற்றுக்கிழமை பார்த்துருந்தேன் நண்பர்களே. அதில் தனுஷ் சொல்கிற மாதிரி செஞ்சிடுவேன் அப்படின்னு சொல்லணும். தயவு செய்து நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ உங்கள் Goals ஐ செயல்படுத்த ஆரம்பிங்க. நம்ம லைஃப்பை என்னோட விதி இப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்லாமல் நம்மளுடைய டிசிஷன்ஸ், நம்மளோட முடிவுகள் தான் நம்ம வாழ்க்கையை நிர்ணயிக்குது. ஸோ அதனால் கரெக்டான டிசிஷனை எடுத்து உங்கள் விதியை மாற்றுங்க. முக்கியமாக நான் என்ன சொன்னேன்றதை திருப்பி சொல்லிடுறேன் நண்பர்களே. நம்ம லைஃப்பில் முன்னேறணும்னா நம்ம ஆக்ஷனில் இறங்கணும். ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த ட்ரை பண்ணுறன்றதை நிறுத்திட்டு தயவு செய்து செய்யுங்க. இப்போது அதுக்கு ஒரு ப்ராக்டிஸாக தயவு செய்து அப்படியே இந்த வீடியோவை அப்படியே இந்த ஃபார்வர்ட் பட்டன் அழுத்தி உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு 10 குரூப்லேயாவது அதை ஷேர் பண்ணுங்க. அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா லைஃப்பில் நம்ம முன்னேறதுக்கு உங்களோட கோல் தெரியணும், நீங்கள் என்ன நிலைமையில இருக்கிறதுன்னு தெரியும். அடுத்தது ஆக்ஷன் அப்படின்றதையும் சொல்லிட்டேன். இந்த ஆக்ஷன்றதையுமே என்னன்றதுனா நண்பர்களே, இது நம்மளோட ஹேபிட்ஸ் தான் நம்மளோட ஆக்ஷனை நிர்ணயிக்கும். ஸோ அதனால் என்னென்னா, ஃபஸ்ட்டாக இந்த ஆக்ஷனை இந்த வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணுறது மூலமாக செய்யுங்க நண்பர்களே. நன்றி நண்பர்களே, கடைசி வரைக்கும் பார்த்துருந்தது நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திப்போம் நண்பர்களே. வணக்கம்.